அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, திருச்செந்தூர் முருகன் கோவிலாக பௌர்ணமி கிரிவலம் செல்வதால் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும், திருச்செந்தூர் முருகன் கோவிலில் ரகசியம் பற்றிய தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜோதிட ரீதியாக உங்களுக்கு சந்தேகம் இருக்கா? அப்படி உங்களுக்கு சந்தேகம் இருந்துச்சுன்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கோம். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல தீர்வு கிடைக்கும். திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில் முருகனின் அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடாக இருக்குதுங்க. இந்த ஆலயம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்களா, தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூரில் அமைஞ்சிருக்குங்க. இந்த கோவில் பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டத்தில் மன்னார் வளைகுடாவை அண்ட அமைந்துள்ள கோவிலின் சென்னையிலிருந்து அறுநூறு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குங்க. இந்த ஆலயம் பார்த்திங்கன்னா சங்க இலக்கியங்களிலும் சிலப்பதிகாரத்திலும் குறிப்பிடப்பட்டிருக்குதுன்னு சொல்லலாங்க. இந்த கோவில் இரண்டாயிரம் மற்றும் மூன்றாயிரம் ஆண்டுகள் வரை பழமை கொண்டதாகவும் சொல்லலாங்க. இந்த கோவில் பார்த்திங்கன்னா முருகப்பெருமானுக்கு கடற்கரை ஓரத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு கோவில்னு சொல்லலாங்க. இந்த கோவில் அமைஞ்சிருக்கக்கூடிய இடம் பார்த்திங்கன்னா திரு சீலரவாய் என்று முன்னால் அழைக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுதுங்க. முருகப்பெருமானுக்குரிய அறுபடை வீடுகளில் திருச்செந்தூர் மட்டுமே கடற்கரையிலும் பிற ஐந்து கோயில்களும் மலை கோவிலாகவும் அமைஞ்சிருக்குங்க. நூற்றி ஐம்பத்தேழு அடி உயரம் கொண்ட இந்த கோவிலின் கோபுரமானது ஒன்பது தளங்களை கொண்டதாகவும் இருக்குதுங்க. முருகப்பெருமான் சூரபத்மனை ஆட்கொண்ட பிறகு தனது வெற்றிக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக சிவபூஜை செய்ததாகவும் சொல்லப்படுதுங்க. இந்த கோலத்திலேயே முருகப்பெருமான் வலது கையில் தாமரை மலருடன் அருள் பாலிக்கிறாருன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் தலையில் சிவயோகி போல ஜடா மகுடமும் தரித்திருக்கிறாருன்னு சொல்லலாங்க. இவருக்கு இடது பின்புற சுவரில் ஒரு லிங்கம் காணப்படுதுங்க. இவருக்கு முதல் தீபாராதனை காட்டிய பிறகுதான் முருகப்பெருமானுக்கு தீபாராதனை நடக்குன்னு சொல்லலாங்க. அதே போல் சண்முகருடைய சன்னதிக்கு பின்புறத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு லிங்கம் காணப்படுதுங்க. இந்த இரண்டு லிங்கங்களுமே இருளில் இருப்பதால் தீபாராதனை ஒளியில் மட்டுமே காண முடியும்னு சொல்லலாங்க. இது தவிர முருகனுடைய சன்னதிக்கு வலப்புறத்தில் பார்த்தீங்கன்னா பஞ்சலிங்க சன்னதியும் அமைஞ்சிருக்குங்க. இவர்களை மார்கழி மாதத்தில் தேவர்கள் தரிசிக்க வருவதாகவும் சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் சிவனுக்கு உரிய வாகனமான நந்தியும் முருகனுக்கு எதிரே இந்திர தேவ மயில்களும் மூலஸ்தானத்தின் எதிரே காணப்படுதுங்க. இந்த ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா வெளியில் இருந்தபடி முருகப்பெருமான தரிசனம் செய்யும் போது பஞ்சலிங்க தரிசனம் செய்ய முடியாதுன்னு சொல்லப்படுதுங்க. மூலவர் முருகனின் இடதுபுறம் உள்ள சிறு வாயில் வழியே உள்ளே நுழைந்து சுற்றி வலதுபுறம் வந்து பாதாள பஞ்சலிங்க தரிசனம் செய்ய வார்க்க வார நாட்களில் முடியும்னு சொல்லலாங்க. திருச்செந்தூர் முருகன் சன்னதியில் மேற்கு திசையில் ராஜகோபுரம் அமைஞ்சிருக்குங்க. முருகப்பெருமான் இந்த தலத்தில் கடலை பார்த்தபடி கிழக்கு நோக்கி காட்சி அளிக்கிறாருங்க. அதனால் பிரதான கோபுரம் சாமிக்கு எதிரே, அதாவது கிழக்கு திசையில் தான் அமைந்திருக்க வேண்டும்.
அந்த பகுதியில் கடல் இருப்பதால் மேற்குல கோபுரம் கட்டப்பட்டிருக்குன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் முருகன் மூலஸ்தானத்தில் பீடத்தை விட ராஜகோபுரம் வாசல் உயரமாக இருப்பதால் இந்த வாசல் எப்பொழுதுமே அடைக்கப்பட்டு இருக்குதாமாங்க. இந்த வாசல் பார்த்தீங்கன்னா கந்த சஷ்டி விழாவின் போது முருகப்பெருமானுடைய திருக்கல்யாணத்தின் போது நள்ளிரவில் ஒரு நாள் மட்டுமே இந்த வாசல் திறக்கப்படுவதாகவும் சொல்லலாங்க. அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா பக்தர்கள் உள்ளே செல்ல அனுமதி கிடையாதுன்னு சொல்லலாங்க. இந்த கடற்கரை கோவிலுக்கு செல்லக்கூடிய வழியில் பார்த்தீங்கன்னா சுமார் மூன்று பாறாங்கல் முன்பு தூண்டுகை விநாயகர் கோவிலும் அமைஞ்சிருக்குங்க. இது சுப்பிரமணிய சாமி கோவிலின் உபகோவிலாகவும் சொல்லப்படுதுங்க. இங்கே இருக்கக்கூடிய முருகன் இருக்கும் இடத்தை பக்தர்கள் தூண்டி காண்பிக்கும் விதமாக விநாயகர் இருப்பதால் இந்த பெயர் வந்ததாகவும் சொல்லப்படுதுங்க. திருச்செந்தூர் கோவிலில் பார்த்தீங்கன்னா காலை ஐந்து மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை நடை திறந்திருக்குன்னு சொல்லலாங்க. இந்த நேரத்தில் பக்தர்கள் தரிசனம் செய்வதற்கும் அனுமதிக்கப்படுறாங்க. திருச்செந்தூரில் பார்த்தீங்கன்னா பங்குனி உத்திரம், திருக்கார்த்திகை, வைகாசி விசாகம், கந்த சஷ்டி, முருகத்தலங்களில் கந்த சஷ்டி விழா ஆறு நாட்கள் நடைபெறும்னு சொல்லப்படுதுங்க. சில தலங்களில் பார்த்தீங்கன்னா சஷ்டிக்கு மறுநாள் முருகன் திருக்கல்யாணத்துடன் சேர்ந்து ஏழு நாட்கள் வெகு விமர்சையாக நடைபெறும்னு சொன்னாங்க. அது மட்டும் இல்லாமல் திருச்செந்தூரில் கந்த சஷ்டி முதல் ஆறு நாட்கள் சஷ்டி விரதம், சூரசம்ஹாரம் ஏழாம் நாளில் முருகப்பெருமான் தெய்வானை திருக்கல்யாணமும் நடைபெறுமாங்க. அடுத்த ஐந்து நாட்கள் சாமி திருக்கல்யாண கோலத்தில் ஊஞ்சல் சேவை என இந்த விழா பனிரெண்டு நாட்கள் கொண்டாடப்படுதுன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் திருச்செந்தூரில் சிவ தலத்திற்குரிய அனைத்து முகூர்த்தங்களும் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. கருவறைக்குள்ள முருகன் பூஜித்த சிவலிங்கமும் அதற்கு பின்புறத்தில் பஞ்சலிங்கமும் காணப்படுதாங்க. முருகப்பெருமானுக்குரிய அறுபடை வீடுகளை திருச்செந்தூர் மட்டுமே கடற்கரையில் பிற ஐந்து கோவில்களும் மலை கோவிலாக அமைஞ்சிருக்குங்க. திருச்செந்தூர் கோவில இடது பக்கத்தில் வள்ளி குகை கோயிலும் அமைஞ்சிருக்குங்க. இந்த கோ குகைக்கு முன்புள்ள சந்தன மலையில் தொட்டில் கட்டினா குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு விரைவில் குழந்தை பாக்கியம் கிடைப்பு கிடைக்கணும்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் திருச்செந்தூர் கோவிலில் உள்ள சண்முக விலாசம் என்னும் மண்டபம் நூற்றி இருபது அடி உயரமும் அறுபது அடி அகலமும் கொண்டதாகுங்க. இந்த மண்டபம் பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தி நாலு தூண்களை தாங்கி இருக்குதுன்னு சொல்லலாங்க. திருச்செந்தூர் முருகன் கோவில் ஒன்பது அடுக்குகளையும் நூற்றி ஐம்பத்தி ஏழு அடி உயரத்தையும் கொண்டது ராஜகோபுரம் ஆகுங்க. அது மட்டும் இல்லாமல் திருச்செந்தூரை அலைவாய், திருசீலரவாய், வெற்றி நகர், வியாழச்சேத்திரம், அலைவாய் சேரல், சிந்துபுரம் என பல பெயர்களாலும் அழைக்கப்படுதுங்க. இந்த திருச்செந்தூர் ஆலயம் பார்த்திங்கன்னா ஓம் வடிவில் அமைந்திருக்கக்கூடிய முருகன் கோவிலில் இதுவும் ஒன்றாகுங்க.
இந்த கோவிலில் காவல் தெய்வமாக வீரபாகு தேவர் இருக்கிறாருங்க. இவருக்கு பூஜை நடந்த பிறகு முருகனுக்கு பூஜைகள் செய்யப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் உச்சிக்கால பூஜைகள் முடிந்ததும் மணி ஒலிக்கப்படுதுங்க. இந்த ஆலயத்தின் மணியானது நூறு கிலோ எடை கொண்டதாகுங்க. இந்த ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா நான்கு உற்சவர்கள் காணப்படுறாங்க. இந்த கோவிலில் எட்டு சித்தர்களின் ஜீவ சமாதிகள் அமைஞ்சிருக்குங்க. உச்சிக்கால பூஜைக்கு பிறகு ஒரு பாத்திரத்தில் பால் அன்னம் எடுத்து சென்று கடலில் கரைக்கப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பூஜைக்கு பெயர் கங்கை பூஜைன்னு சொல்லப்படுதுங்க. இந்த ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா சண்முகர், சுப்பிரமணிய சுவாமி என்ற இரு வடிவங்களில் முருகப்பெருமான் பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறாருங்க. இவர்களில் சுப்பிரமணிய சாமி பார்த்தீங்கன்னா கிழக்கு திசை நோக்கி அமைஞ்சிருக்கிறாருங்க. சண்முகர் தெற்கு திசை நோக்கி பக்தர்களுக்கு அருள்பாலித்து வர்றாருங்க. அது மட்டும் இல்லாமல் சுப்பிரமணியருக்கு தினமும் வெண்ணிற ஆடையும் சண்முகருக்கு தினமும் பச்சை நிற ஆடை மட்டுமே அணிவிக்கப்படுதுங்க. திருச்செந்தூரில் முருகப்பெருமானுக்கு தினமும் ஒன்பது கால பூஜைகள் நடைபெறுதுங்க. இந்த பூஜைகளின் போது சிறுபருப்பு பொங்கல், கஞ்சி, தோசை, அப்பம், நெய் சாதம், ஊறுகாய், சர்க்கரை கலந்த பொறி, அதிரசம், தேன்குழல், அப்பம், வேக வைத்த பாசிப்பருப்பு, வெல்லம் கலந்த உருண்டை என விதவிதமான நெய்வேத்தியங்கள் படைத்து வழிபடப்படுவதாகவும் சொல்லப்படுதுங்க. இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா காலை ஐந்து மணி முதல் ஒன்பது மணி வரை நடை திறந்திருக்குங்க. கந்த சஷ்டி விரத காலங்களில் அதிகாலை ஒரு மணிக்கே கோவில் நடை திறக்கப்பட்டு உதய மார்த்தாண்ட பூஜை உள்ளிட்ட பூஜைகள் நடைபெறும்னு சொல்லலாங்க. திருமண தடை இருக்கக்கூடியவங்க இந்த தலத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானிடம் வேண்டிக் கொண்டால் நல்ல தி வாழ்க்கை துணை அமையும்னு சொல்லலாங்க. அதே போல் ஒரு நாள் விரதம் இருந்து திருச்செந்தூர் தலத்தில் வழிபட்டோம்னா ஒருவர் வாழ்நாளில் பிறப்பு முதல் இறப்பு வரை தவம் செய்த பலனை பெற முடியும்னு சொல்லலாங்க. திருச்செந்தூரில் கிரிவலம் என்பது திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலை சுற்றி இருக்கக்கூடிய புனித மலைகளை சுற்றி வருவதாகுங்க. அது மட்டும் இல்லாமல் கிரிவலம் செல்வதன் மூலமாக வாழ்க்கையில் உள்ள அனைத்து தடைகளும் நீங்கிவிடுங்க. நல்ல பலன்கள் கிடைக்கும்னு சொல்லலாங்க. பௌர்ணமி நாட்களில் கிரிவலம் செல்வதே மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுதுங்க. அதே போல் பௌர்ணமி நாட்களில் சித்தர்கள் மற்றும் தேவர்கள் மலையை சுற்றி கிரிவலம் வருவாங்கன்னு சொல்லப்படுதுங்க. ஞாயிற்றுக்கிழமை நாளில் கிரிவலம் செல்வது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுதுங்க. அதை தவிர கிரிவலம் செல்ல அமாவாசை, கார்த்திகை போன்ற நாட்களிலும் கூட கிரிவலம் போகலாங்க. கிரிவலம் போகும் பொழுது நம்ம மனசுக்குள்ளே எதையும் நினச்சிட்டு போகக்கூடாதுங்க. கிரிவலம் தொடங்கும் போது மனதார இறைவனை வேண்டிக் கொண்டு கிரிவலத்தை தொடங்கணும்னா சிறப்பான பலன்கள் கிடைக்கும்னு சொல்லலாங்க. அதே போல் கிரிவலம் போகும் பொழுது சத்தம் போடாமலும் அமைதியான முறையிலும் கிரிவலத்தை தொடங்க வேணுங்க. பூமி அதிராதபடி கிரிவலம் சென்றோம்னா சிறப்பான பலன்கள் கிடைக்கும்னு சொல்லலாங்க. அதே போல் பௌர்ணமி நாளில் கிரிவலம் போனோம்னா மனசில் அமைதி கிடைக்கும், மன அழுத்தம் குறையும்னு சொல்லலாங்க.
கிரிவலம் என்பது ஒரு புனித மலையை அல்லது கோவிலை சுற்றி வருவதை குறிக்கக்கூடிய ஒரு வழிபாட்டு முறையாகுங்க. கிரி என்றால் மலை மற்றும் வலம் என்றால் சுற்றுதல் என்று அர்த்தமாகுமா. அதாவது ஒரு புனித இடத்தை சுற்றி வலம் வருவதே கிரிவலம்னு சொல்லப்படுதுங்க. கிரிவலம் செல்வதன் மூலமாக தெய்வத்தை வலம் வந்து வழிபடுவதாகவும் மனசுல உள்ள எதிர்மறை எண்ணங்கள் நீங்கி தெய்வத்தினுடைய அருளை பெறுவதாகவும் சொல்லப்படுதுங்க. இந்த பதிவை நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும் என்று நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends. உங்களுக்கு திருச்செந்தூர் முருகன் பிடிக்கும்னா ஓம் சுப்பிரமணியரே போற்றி என்ற வாசகத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.